சொல்லுங்க, அது பாருங்க, டாக்குமெண்ட் இருக்குங்க. ப்ரொசீடிங்ஸ் நம்பரோட சொல்கிறேன். இதில் பாருங்க, நீங்கள் அப்புறமா கேமராவில் வேணால் ஸ்கேன் பண்ணிங்க. இங்கே பாருங்க, எதுவுமே வந்து டைப் ஆகிருக்காது, கையில் தான் எழுதுவாங்க.
ஓகே.
யாருக்கு இதை கொடுத்துருக்காங்கன்னா, வடிவேல் சன் ஆஃப் முத்துசாமி, கச்சர கணப்பள்ளி, பெங்களூர். இதுதான் அட்ரஸ். சரி, இந்த அட்ரஸ் வச்சுட்டு பெங்களூர் போயிருந்தாலும் கண்டுபிடிச்சிருவீங்களா நீங்கள்?
ஏன் ஒரு வீட்டு நம்பரு, ஃபோன் நம்பரு எதுவுமே இல்லை.
கச்சர கணப்பள்ளி, பெங்களூர்.
நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய மூத்த பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் டாஸ்மாக்கில் போலி ஏலம் நடப்பதாக ஆதாரம் காட்டி வெளுத்து வாங்கியுள்ளார். மேலும் அவர் பேசுகையில், டாஸ்மாக்கை வைத்து திமுகவினர் பல ஊழல்களை செய்து வருவதாகவும், டாஸ்மாக்கில் வரும் வருமானத்தை வைத்து வரி கட்டுவதாக கூறிவிட்டு அதிலும் பல பல மடங்கு பணத்தை ஊழல் செய்து வருவதாக கடுமையாக சாடி பேசியிருந்தார். பொதுவாகவே திமுகவினர் செய்யும் ஊழல்களை குறித்து சவுக்கு சங்கர் அவர்கள் அவ்வப்பொழுது நேர்காணல்களில் பேசி வருவதும் குறிப்பிடத்தக்கது. திமுகவினரின் அந்த வகையில் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் செய்த ஊழலையும் மூத்த பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் வெளிக்கொண்டு வந்து கடுமையாக விமர்சித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. திமுகவினர் ஆட்சியமைப்பதற்கு முன்னதாக டாஸ்மாக்குகளை ஒழிப்போம் என்று கூறிவிட்டு தற்போது அதிக டாஸ்மாக்குகளை திமுகவினரை நடத்தி வருவதாகவும் மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். திமுகவினரின் இதுபோன்ற செயலினாலே மக்கள் திமுக அரசின் மீது அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். இனி வரும் காலங்களில் திமுகவினர் ஆட்சியமைக்க மாட்டார்கள் என்றும் திமுகவினருக்கு வாக்களிக்க மாட்டோம் என்றும் மக்கள் பலர் கருத்து கணிப்புகளில் கூறி வருவதும் குறிப்பிடத்தக்கது.